வணக்கம். கும்பராசினியர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது? சனியின் ஆதிக்கம் பெற்ற, அதாவது ஏழரை சனியில் பயணம் செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், எப்படியெல்லாம் நாம் சனியின் அந்த சனி கொடுக்கும் அந்த நிகழ்வுகளை, கொடுமைகளை நாம் எப்படி தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குடும்பஸ்தானத்தில் சனி, இரண்டாம் வீட்டில் சனி, ஜென்ம சனியிலிருந்து விலகி இரண்டாம் வீட்டில் சனி. உங்கள் ராசியில் ராகு அமர்ந்து உள்ளார், குரு பார்வை பெறுகிறார். வெளிநாட்டு செல்ல முயற்சி செய்வோருக்கு அது கைகூடும். மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகளை, நிறைய வெற்றிகளை கொடுக்கும். சுக்கிரன் சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அதாவது எதுக்கெடுத்தாலும் டைவர்ஸ் அப்படின்ற நிலை இன்னைக்கு எல்லா ராசியிலும் இருக்காங்க. கும்பராசியில் மட்டும்தான் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா ராசியிலும் இருக்காங்க. அந்த காலத்தில் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் சகிச்சுக்கிட்டு அனுசரித்து அன்போடு வாழ்ந்தாங்க. அப்பா லேட்டாக வந்தாருன்னா வாசலில் நின்று காத்துன்னு இருப்பாங்க. இப்போது அப்படி இல்லை. இந்த சனி பகவான் வந்து உணர்வுக்குள், அதாவது மனசில் இருக்க கோபத்தை அது அடுத்தவங்க மேலே காமிக்கணும்னா எப்படியாவது அவங்கள காயப்படுத்த வேண்டும் என்று வார்த்தைகளை ஆயுதமாக எடுத்து அங்கே வீசுவார், அங்கே அதை பயன்படுத்துவார் சனி பகவான். அதை பயன்படுத்தும் பொழுதுதான் வாழ்க்கையில் நிம்மதி கெட்டு போய்விடும். அந்த வார்த்தையில போகிறது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, தனிப்பட்ட ஒருவரின் வாழ்க்கையும் வெளியேறிவிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான், குருவோடு கலத்திரஸ்தானாதிபதியான சூரியனும் இணைந்து உள்ளார்கள். இரண்டு கிரகங்களும் 11ஆம் வீட்டின் மீது பார்வை விழுவதால் குருவும் சூரிய பகவானும் குரு ஆதித்ய யோகம் என்று சொல்வார்கள். உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டின் மீது குரு பார்வை, சூரியன் பார்வை இருப்பதால் உங்க வீட்டில் அப்பா மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வரும். அப்பா மூலமாக ஏதாவது சொத்துக்கு இருந்தால் அது உங்களுக்கு பாகப்பிரிவினை வரும். அல்லது நீங்கள் கேட்டதை வாங்கி கொடுக்கக்கூடிய நல்ல சூழல். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனா அது குணமாகும். அது மட்டும் இல்லாமல் சில பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும், குருவின் பார்வை, சம்பள உயர்வு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையில் கசப்பு வருதுன்னு வந்து பிரிஞ்சு போகிறாங்க இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் எல்லா ராசிகளும் பார்த்துன்னு இருக்கேன். 6 மாதத்தில் டைவர்ஸு, 3 மாதத்தில் டைவர்ஸு, 10 நாளில் டைவர்ஸு, இது மாதிரி நிறைய வந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்து அதிகமாக. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மனைவி சமையல் செய்ய மாட்டேன்றாங்க, எல்லாம் ஹோட்டலில் தான் ஆர்டரு. அது மட்டும் இல்லாமல் இஷ்டத்துக்கு லேப்டாப்பை வச்சுக்கின்னு நோண்டினே இருக்காங்க. இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு உண்டான பரஸ்பரமான ஒரு உணர்வுகள், அன்புகள் இருவருமே தான். எல்லாம் ரெண்டு பேர் கையில் தான் செல்போன் இருக்கு. இப்போ கிடைக்கிறது இல்லை. அந்த செல்போனால் நிறைய பிரச்சனைகள் நிறைய வீட்டில். இது குடும்ப சனி, இரண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் இதையெல்லாம் தூண்டிவிடும். சனி பகவான் வந்து காத்துன்னு இருப்பார், எப்படியாவது ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கி அந்த கஷ்டத்தை கொடுக்கும். சிக்கல்கள் என்ன, மாணவ மாணவிகளுக்கு படிப்பு மூலமாக சிக்கல் இருக்கும், அல்லது ஃபீஸ் கட்ட முடியாமல் சிக்கல் இருக்கும், இல்லை நல்ல நண்பர்கள் மூலமாக சில மன வருத்தங்கள் இருக்கும் மாணவர்களுக்கு. அடுத்து வேலை பணியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் டார்ச்சர் பண்ணுவாங்க, ரொம்ப பயந்து பயந்து இருக்க வேண்டிய சூழல் வரும். இல்லை பண நெருக்கடிகள், கடன் சுமைகள் நிறையா வரும். லோன் வாங்கிட்டு பதில் சொல்ல முடியாமல் தவிக்கக்கூடிய சூழலில் அந்த ஒரு 25 26 வயசில் வரும். அதுக்கப்புறமா திருமண வாழ்க்கையில் காதலிச்சவங்களுக்குள்ள ஒரு டிஸ்பியூட் வந்து பிரேக்கப் ஆகலாம். அது போன்ற சூழல்லாம் சனி கொடுப்பார். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்க பார்த்தீங்கன்னா இந்த 40 வயசில் பார்த்தீங்கன்னா டைவர்ஸு பிரச்சனைகள், உடம்பு ஹெல்த் இஷ்யூ, ஆரோக்கியம் அதெல்லாம் இருக்கும். 60-70 வயசில் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளால் புறக்கணிக்கப்படுவார்கள். அதாவது அவங்கள வந்து தவிர்ப்பாங்க, ஒரு மனுஷனாக மதிக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் சொல்லலை, இப்போ தங்கம் போல பதுசாக பார்த்து கொள்பவர்களும் இருக்காங்க, அவங்களுக்கு நன்றிகள். சில வீட்டில் நிறைய பேருக்கு இங்கே கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது, என் வீட்டில் என் பையன் மதிக்கமான்றான், எங்கள் மருமகன் மதிக்கமான்றான், என்னை வந்து ஒரு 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 குப்பை மாதிரி வச்சுருக்காங்க வீட்டில், அது போல் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் நிறைய நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் கேதுவோடு செவ்வாய் இணைந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு கும்பராசிக்கு 3ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாயும் கேதுவும் 7ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார்கள். தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாம ஒரு கோப உணர்வுகளை தூண்டிவிடும். அதற்கு சாந்தி செய்ய வேண்டும்னா என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அரளிப்பூ வைத்து முழு தோரை பருப்பு, செவ்வாய் கிரகத்தின் தானியம் அதை வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது, சாந்தி செய்யறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது 7ஆம் இடத்துல கேது, நாகதோஷம், 2 சர்ப்பங்கள் ஆட்டி படைக்கும். உங்கள் ராசியில் ராகு, 7ஆம் வீட்டில் கேது, குடும்பஸ்தானத்தில் ஒரு பாம்பு, பொருளாதார நிலையில ஒரு பாம்பு, வேலை செய்கிற இடத்துல பொருளாதாரம், வேலை செய்கிற இடம், அல்லது நீங்கள் நிறுவனம் நடத்துறீங்கன்னா கம்பெனியில் ஏதாவது ஒரு பாம்பு மாதிரி மனிதர்கள் ஒரு மன உளைச்சலை கொடுப்பார்கள். அது வராமல் இருக்கிறதுக்கு அதாவது பள்ளி கொண்டிருக்கும் பரமாத்மா ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், அந்த பெருமாளை வழிபடுவது நாகதோஷம் நீங்கும். அன்னை தெய்வங்கள் திருவேற்காடு கருமாரியம்மன், அந்த அம்மா நாகத்தை மேலே வச்சுட்டு இருப்பாங்க. அதுபோல் நாகாத்தம்மா, சமயபுரத்தம்மா, அதுபோல் சக்தி வடிவங்களை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, நவகிரகங்கள் கட்டுப்படக்கூடிய பயப்படக்கூடிய தெய்வம் யார் என்றால் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை வழிபட்டால் எதிர்ப்புகள் விலகும், தனவரவு உண்டாகும், நிம்மதி கிடைக்கும் கும்பராசினியர்களுக்கு. இந்த ராகு இப்போ கால சர்ப தோஷத்தில் சந்திரன் மட்டும்தான் வெளியே இருக்காரு. மற்றபடி சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். இப்போ சந்திரன் வந்து நீச்சம் பெற்று உள்ளார். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, ஏதாவது ஒரு வாகனங்களில் போகும்போது சண்டை வரும், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்க சொத்து வழக்குகள் அதெல்லாம் இருக்கும், இல்லை கொடுத்துனவங்க வேலை செய்கிறவங்க மேலே பிரச்சனை, இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இதில் மௌனமாக இருந்து ஒரு மணி நேரம் மௌனமாக இருந்து நம்ம வாழ்க்கை எப்படி அமையணும், நாம் எந்த சிக்கலெல்லாம் சிக்கக்கூடாது, யாராவது நம்மளை கோபம் ஊட்டி எரிச்சல் ஊட்டி பேசி நம்மளை வம்புக்கு இழுத்தாலும் அந்த பிரச்சனை எப்படி நாம் சமாளிக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு ஒத்திகை மாதிரி பார்த்துக்கிட்டு நம்ம இருந்தோம்னா நல்லது நடக்கும். தேவையில்லாமல் மனைவி வந்து மனைவியோட அப்பா அம்மாவை குறை சொல்லாதீங்க. அதாவது வார்த்தைகள் மூலம் வாழ்க்கை தனிமையை நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் கணவர் வரல, என் கணவர் கோச்சிட்டு போயிட்டாரு, சண்டை போட்டுன்னு போயிட்டாரு, விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அதே போல் நிறைய ஆண்கள் கணவன்மார்கள் வந்து எனக்கு வந்து கோச்சின்னு போயிட்டாங்க, நான் என்ன மாமனார் காலில் வந்துட்டேன், மனைவி காலில் விழுந்துட்டேன், எல்லாம் என்ன பண்ணாலும் வரல. இருக்கும்போது பொக்கிஷமாக உறவுகளை பார்த்து கொள்ள வேண்டும், விட்டு விட்டு அவஸ்தப்படக்கூடாது. சனி என்ன இது போன்ற பிரச்சனைலாம் கொடுக்கும், கடனை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், உடம்பு ஆரோக்கியத்தை கெடுக்கும். உடம்பு ஆரோக்கியத்தை கெடுக்காமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை அன்று எல் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமேகி தன்னோ மந்த பிரசோதியாத் என்று சனீஸ்வர பகவானே நான் உன் திருவடி சரணடைஞ்சிட்டேன், என்னை காப்பாத்து. அடுத்த ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை. துளசி அர்ச்சனை செய்வது ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா என்ற ஸ்லோகம் சொல்லி ஸ்ரீ ராமஜமி ஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இல்லை தன்வந்திரி பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது.
கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் வராமல் இருக்க முருகப்பெருமானுக்கு, வள்ளி தெய்வானை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது அல்லது அவர்களுக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்வது, வழிபடுவது நல்லது. அடுத்து செவ்வாய் தோஷம், நாகதோஷம் இப்போ கண்டிப்பாக கும்பராசிக்கு இருக்கு. 7ல செவ்வாய், ஜென்மத்தில் ராகு, 7ஆம் இடத்துல கேது. செவ்வாய்க்கு வந்து நவகிரகக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது நல்லது. உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும். கும்பராசிக்கு குருவின் பார்வை ராசியின் மீது பார்வை விழுவதால் தெளிவான எண்ணங்கள் தோன்றும். தெளிவான எண்ணங்கள் மூலம் தெளிவான செயல்கள் நீங்கள் செயல்பட்டு வெற்றிக்குண்டான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். நிறைய, அதாவது 9 கிரகங்கள் தான், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரம், 9, அதாவது திரிகோணம், 1 5 9 கேந்திரம், இதுதான் தசாநாதன், தசா புத்தி, இதுதான் வேலை செய்யும். இந்த 9 கிரகங்களுக்கு வந்து நமக்கு என்ன, நம்ம என்ன லக்னம், நம்ம என்ன ராசி, நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன தசா புத்தி நடக்குது, அதை தெரிந்து கொண்டு தெய்வத்தை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்தால் நிச்சயம் வெற்றி உண்டாகும். கும்பராசினர்களுக்கு குருவின் ஆதிக்கம் நிறைய இருப்பதால் சுபகிரகம், தனாதிபதி, தன லாபாதிபதி, புஷ்பராக கல் அணியலாம், நிச்சயம் வெற்றி உண்டாகும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.